ஹாய் நண்பா நண்பீஸ், ஜாக்டோ ஜியோ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. Joint Action Council of Tamil Nadu Teacher Organisation and Government Employees Organisation இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. 9/7/2025 அன்றைக்கி அகில இந்திய லெவலில் வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டில் ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க பண்ணுறதுக்கு. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம ஜாக்டோ ஜியோ பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்களோட கோரிக்கையெல்லாம் என்னென்ன, ஸோ எதெல்லாம் வந்து இந்த 9/7/2025 அன்றைக்கி அப்படி என்ன பண்ண போகிறாங்க எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தேசம் முழுக்குமே அமல்படுத்தணும். அதுக்கப்புறம் இந்த PFRDA இருக்குது பார்த்தீங்களா, பென்ஷன் நிதி ஆணையத்தை வந்து முற்றிலுமாக கேன்சல் பண்ணியாகணும், முற்றிலுமாக ரத்து செஞ்சாகணும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய சேலரி கண்ட்ரிபியூஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த PFRDAல தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பென்ஷன் வந்து கிடைக்கிது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தி ஆகணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், நம் தேசத்துடைய எதிர்கால கல்வியை சீரழிக்கும், தேசத்தை கூறு போடும் தேசிய கல்விக் கொள்கை இருக்குது பார்த்தீங்கன்னா 2020, அதை வந்து ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக திரும்ப பெற்று அனைவருக்கும் தேச நலன் சார்ந்த கல்விக் கொள்கையை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம், 8th pay commission உடனடியாக ஃபார்ம் பண்ணி ஆகணும், அமல்படுத்தி ஆகணும். அதற்கான நிதி அனைத்து மாநிலங்களுக்கும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். நாலாவது விஷயம், சம வேலைக்கு சம ஊதியம் உறுதி செய்யப்பட வேண்டும். ஐந்தாவது விஷயம், 8 ஹவர்ஸ் ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமல்படுத்தி ஆகணும். இதை வந்து போராடி பெற்ற உரிமைகள் பறிக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துப்பீங்க, அந்தந்த ஸ்டேட்டில் வந்து 8 ஹவர்ஸ்க்கு மேலே ஒர்க்கிங் டைம் மாற்றிருக்காங்க. நம்ம ஏபி தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸாக மாற்றிருக்காங்க. அதனால் 8 ஹவர்ஸ் ஒர்க்கிங் டைம் வந்து ப்ராப்பராக அமல்படுத்தணும். ஆறாவது விஷயம், கல்வி சுகாதாரத்திற்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஏழாவது விஷயம், அங்கன்வாடி, சத்துணவு, ஆஷா போன்ற ஊழியர்களை வந்து நிரந்தர ஊழியராக்க வேண்டும். அவர்களுக்கான பணிக்கொடை, குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது விஷயம், தேசிய நலன் கருதி இந்தியன் ரயில்வே, சாலை போக்குவரத்து, நிலக்கரி சுரங்கம், பிற சுரங்கங்கள், துறைமுகம், கப்பல் துறை, பாதுகாப்பு, தபால், மின்சாரம், எஃகு, பெட்ரோலியம், தொலைத்தொடர்பு, வங்கிகள், காப்பீடு துறை போன்றவற்றை தனியார் மயமாக்கிறத தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது விஷயம், 5 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி இந்த விலை குறியீட்டுடன் வழக்கமாக திருத்தக்கூடிய இந்த குறைஞ்சபட்ச ஊதியமாக 26,000 உறுதிப்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. பத்தாவது விஷயம், ILO உடன்படிக்கைகள், அதாவது இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் உடன்படிக்கைகள் 87, 98, 100 ஆகியவற்றை உறுதிப்படுத்தணும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் உடன்படிக்கைகள் படி 155, 187 படி பார்த்தீங்கன்னா வேலை உரிமைக்கான அடிப்படை கோட்பாடுகள், அதாவது ஃபேமிலி பென்ஷன் ரிட்டையர்டு ஒர்க்கிங் எம்ப்ளாயீஸை ப்ராப்பராக கடைப்பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 11வது விஷயம், மத்திய அரசாங்கத்தோடைய காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் காலாவதியான பணியிடங்கள்லாம் புதுப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவையெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முக்கியமான ரெக்வஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை வலியுறுத்தி 9/7/2025 அன்னைக்கு அகில இந்திய லெவலில் வேலை நிறுத்த போராட்டம் நடத்த போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம், நோட்டீஸு, போஸ்டர்லாம் போட போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஜாக்டோ ஜியோ சார்பில் 9/7/2025 அன்னைக்கு அகில இந்திய வேலை நிறுத்தம் பார்த்தீங்கன்னா மிக எழுச்சியாக வெற்றிகரமாக நடைபெற்றிட அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்ட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த ரெக்வஸ்ட் கோரிக்கை விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.